அக்கா, மட்டன் குழம்பு இருக்கா? மட்டன் குழம்பு ஒன்று. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, குன்னத்தூரில் இருக்கிற கந்தசாமி கவுண்டர் மெஸ்ஸுக்கு தான் வந்திருக்கிறேன். சாப்பாடு சிக்கன் சிந்தாமணி வாங்கி சாப்பிட்லான்னு வந்திருக்கேன் மத்தியான சாப்பாட்டுக்கு. இங்க பாருங்க, நான் மட்டும்தான் இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? அவங்க வீட்டில் இருக்கிறாங்க, கொஞ்சம் வேலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து சரி நான் மட்டும் சாப்பிட்லான்ட்டு வந்திருக்கிறேன். உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா குன்னத்தூரில் வந்து கந்தசாமி கவுண்டர் மெஸ்ஸு வந்து சாப்பாடு வந்து சூப்பராக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்க, சிக்கன் சிந்தாமணி வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இது நல்லாயிருக்கும். இந்தாங்க. ஏன் சிக்கன் சாப்பிட மாட்டீங்களா? ஏன் என்னாச்சு? உங்களுக்கும் சேர்த்து தான் சொன்னேன். ஏன் வேணாமா? அவர் பார்த்தீங்கன்னா இளவரசன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறாரு. அவருமே கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னாரு. சரி நீங்கள் கொஞ்சம் ஆஸ்பத்திரி வரைக்கும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். வந்துட்டு கடைக்கு வந்தோம் சாப்பிட்லான்னு. நல்லா இருக்கு பாருங்க, பாருங்க. சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது முட்டை வறுவல் இருந்தால் கொண்டாங்க.
பொரியல்.
முட்டை பொரியல். ஆம்லேட் ஒன்றுங்க.
ஆம்லேட் ஒன்று, முட்டை பொரியல்.
ஆ, உங்களுக்கு ஏதாவது வேணுங்களா? ஏன் வேண்டாங்க? ஆம்லேட்டு அப்புறம் ஸோ ஒரு ஆம்லேட்டுங்க, ஒரு முட்டை பொரியல் ஒன்று.
அடுத்தது ஒரு ஆம்லேட், ஒரு முட்டை பொரியல்.